திருச்சிற்றம்பலம். மங்கையர்க்கரசி நாயனார். ஆண்டவன் சாதியை படைத்தான் என்ற பொய் சாத்திர செருகலால் அமணர் பௌத்தர் வாதங்கள் வெல்ல மக்களும் விலகிப் போயினர். ஆறாம் நூற்றாண்டு இறுதியில் சைவம் அழிந்தே மங்கிப் போனது. அங்கொன்றும் இங்கொன்றும் ஒரு சில பக்தரால் உயிரூசல் இருந்தது. பிராமணரல்லா சாதியிற் பிறந்தார் அரசியார் மங்கையார். அரசனே சமணம் தழுவினான், ஆயினும் அறநடி பேணினார். பிராமணரல்லா பக்தர் குலச்சிறை அமைச்சரின் உதவியால் பிராமணரல்லார் அந்தணர் ஞான சம்பந்தரை வேண்டினார். காழியின் அம்மையின் கருணையால் ஞானப்பாலினை உண்டவர் கட்டித் தழுவியே யாழ்ப்பாணரெனும் அரிசனரை மெச்சினார். மருத்துவ சாதி சிறு தொண்டரை நண்பராய் பாடினார். மங்கையர்க்கரசி வேண்டிட தாமும் மதுரை வந்தருளினார். அனல்வாதமென்ன புனல்வாதமென்ன அனைத்திலும் வெற்றியே. அமணர்கள் தோற்கவும் அரசனும் மாறவும் சைவமும் தழைத்ததே. மங்கையர்க்கரசியை பதிகத்துள் வைத்து சம்பந்தர் பாடவே மங்கையர்க்கரசியார் நாயனாராகினார். குருபூசை செய்குவோம். ஓம் மங்கையர்க்கரசி நாயனார் திருவடிகளே சரணம்.